அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இது அல் குர்ஆனை பார்த்து படிப்பதற்கு தேவையான பயிற்சிகள் வகுப்பு. இன்றைய இந்த வகுப்பில் நாம் இன்ஷா அல்லாஹ் இத்காம் என்கிற ஒரு சட்டத்தை பற்றியும், அதே போல சில சூறாக்களுடைய ஆரம்பத்தில் சில எழுத்துக்களை தனித்தனியாக ஓத வேண்டும், அதை ஹுரூஃப் முகத்தஆத் என்று சொல்வார்கள். அந்த எழுத்துக்களை எப்படி ஓதுவது என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். முதலாவதாக இத்காம். இத்காம் என்று சொன்னால் இணைப்பது என்று அர்த்தம் என்று சொல்லலாம். இணைப்பது. இந்த இத்காம் என்கிற இந்த சட்டத்துக்கு என்ன பொருள் என்று பார்த்தால், இத்காமில் யாவுடைய இத்காம் இருக்கிறது, வாவுடைய இத்காம் இருக்கிறது, மீமுடைய இத்காமும் இருக்கிறது, நூனுடைய இத்காமும் இருக்கிறது. யாவுடைய இத்காம் இப்படி நூன் சாக்கின், நூனுக்கு சுகூன் வைக்கப்பட்டு மண். இந்த நூன் சாக்கினுக்கு அடுத்து பாருங்கள் யா வந்திருக்கிறது. நூன் சாக்கினுக்கு பிறகு இப்படி யா வந்தால் மன் யாமல் என்று படிக்காமல் இதை கொண்டு போய் அப்படியே இந்த யாவில் இணைக்க வேண்டும். மையாமல், மன் யாமல் என்று சொல்லாமல் மையாமல். ஆகவேதான் இங்கு ஷத்தா போடப்பட்டுள்ளது. நீங்கள் இப்படியும் ஒரு சட்டத்தை மனதில் வைத்துக் கொள்ளலாம். சுக்கூனுக்கு அடுத்து ஷத்தா வந்தால் சுக்கூன் வைக்கப்பட்ட அந்த எழுத்தை ஓதக்கூடாது. இப்படியும் நீங்கள் புரிந்து கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். சுக்கூனுக்கு அடுத்து பாருங்கள் ஷத்தா வந்திருக்கிறதாகவே மன் யாமல் என்று சொல்லாமல் மை யாமல், மை யாமல், மன் என்று சொல்லாமல் யாவோடு இணைக்க வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் அந்த நூனுடைய அந்த உச்சரிப்பு மூக்கில் அந்த சவுண்ட் வரும். மையாமல், மையாமல் சொல்லாமல் மையாமல், மையாமல், மையாமல். ஆகவே மீமை இந்த யாவோடு இணைப்பது, அங்கு குரானில் ஷத்தா போடப்பட்டிருக்கும். ஆகவே மையமல். இங்கு பாருங்கள், வுஜூஹுன், வாவ் பம்மா வு, ஜீம் பம்மா வாவ் சுகூன், ஜூ ஹா பம்மத்தைன் ஹுன், வுஜூஹுன். இந்த தன்வீனுக்கு பிறகு யா, இங்கு நூன் சாக்கினுக்கு பிறகு யா, இங்கு தன்வீனுக்கு பிறகு யா. நூன் சாக்கின் தன்வீன் இரண்டுமே ஒரே விஷயம்தான் என்பதாக கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆரம்பத்தில் நாம் தன்வீனுடைய பாடத்தில் சொல்லி இருக்கிறோம், இந்த அன், இன், உன் என்பது நூனுக்கு சுக்கூன் வைத்தால் எப்படி இருக்குமோ அந்த சவுண்ட் அது என்பதாக நாம் சொல்லி இருக்கிறோம். ஆகவே இந்த தன்வீன் தோ பேஷ், தோ ஜபர், தோ ஜேர், இதுவும் இந்த நூன் சாக்கின் மாதிரி தான். ஆகவேதான் நூன் சாக்கின் பிறகு யா வந்தால் இணைக்க வேண்டும் என்று சொன்னது போல் தன்வீனுக்கு பிறகு யா வந்தாலும் அதை இணைத்து ஓத வேண்டும். உஜூஹுன் யாமல் பிரித்து பிரித்து ஓதாமல் உஜூஹுய் யாமல் கிடையாது, யௌம இதின், உஜூஹுய் யௌம இதின், உஜூஹுன் யாமல் பிரிக்காமல் இணைத்து உஜூஹுய் யௌம இதின். இங்கு மன் யாமல் பிரித்து பிரித்து சொல்லாமல் மை யாமல். இது யா உடைய இதுகாம்கான சட்டம். இங்கு பாருங்கள், வாவ், வாவுக்கும் அதே மாதிரி தான். நூன் சாக்கினுக்கு பிறகு வாவ் வந்தாலும் இணைக்க வேண்டும், அல்லது தன்வீனுக்கு பிறகு வந்தாலும் இணைக்க வேண்டும். தன்வீனுக்கான உதாரணத்தை பாருங்கள். ஹம்சா கசரா இ, லாம் அலிஃப் சகீரா லா, லாம் கடா ஜபர் லா, ஹா ஃபத்ஹத்தைன் ஹன், இலாஹன். அடுத்து வாவ் ஃபத்ஹா அலிஃப் சுக்கூன் வா, இலாஹன் வாஹிதன் என்று பிரித்து சொல்லாமல் இந்த இரண்டு வார்த்தைகளை இணைத்து விட வேண்டும். இலாஹன் வாஹிதன், இலாஹன் வாஹிதன். மீம் கான இதுதான் பாருங்கள். ஐன் ஃபத்ஹா நூன் சுகூன் அன், அடுத்து மீம் ஃபத்ஹா மா நூன் சுகூன் மன், அன் மன். ஆனால் அன் மன் என்று பிரித்து சொல்லாமல் இதுகாம் செய்ய வேண்டும், இணைக்க வேண்டும். நூன் சாக்கின் அல்லது தன்வீனுக்கு பிறகு இந்த மீம் வந்தால். ஆகவே அம்மன் அம்மன். அடுத்து இதே மாதிரியான சட்டம் தான் நூனுக்கு அடுத்து நூன். அது ஆட்டோமேட்டிக்காக நார்மலாக படித்தாவே அது இதுகாம் ஆகிவிடும் தானாக. நூன் சாக்கின் அடுத்து நூன் வந்தால் மின் நபியின். ஆகவே மாணவர்களே, இந்த இதுகாம் உடைய இந்த இடங்கள் யா உடைய இதுகாம், வா உடைய இதுகாம், அது மீம் உடைய இதுகாம், நூனுடைய இதுகாம், இங்கெல்லாம் அழுத்தி ஓத வேண்டும். மையாமல் என்று சொல்லாமல் மையாமல் மையாமல். இலாஹு வாஹிதன் என்று சொல்லாமல் நிறுத்தி நிதானமாக ஓதும் பொழுது இலாஹு வாஹிதன், அந்த இலாஹு அங்கு அழுத்துவது, இதுகாம் செய்வது. அதே போல அம்மன் என்று சொல்லாமல் அம்மன் அம்மன் அழுத்துவது. மின் நபியின் என்று சொல்லாமல் மின் நபியின். இப்படி இந்த இடங்களில் அழுத்தியும் ஓத வேண்டும் என்பது ஒரு சட்டம். அதே போல அன்பானவர்களே, இத்காமில் ரா உடைய இத்காம், அதே மாதிரி லாமுடைய இத்காமும் இருக்கிறது. தன்வீன் அல்லது நுண் சாக்கினுக்கு பிறகு ரா வந்தால் அங்கும் அந்த வார்த்தைகளை இணைத்து ஓத வேண்டும். இங்கு பாருங்கள், முஹம்மதுன் ரசூலுல்லாஹி, முஹம்மதுன் ரசூலுல்லாஹி பிரித்து சொல்லாமல் முஹம்மதுர், முஹம்மதுர் ரசூலுல்லாஹி. அதே போல பாருங்கள், மின் நூன் சாக்கின் தன்வீன் இருந்தாலும் அதே சட்டம் தான். நூன் சாக்கின் அல்லது தன்வீனுக்கு பிறகு லாம் வந்தால் மின் லதுன் என்று சொல்லாமல் மில்லதுன், மில்லதுன். நூன் சாக்கின் மற்றும் தன்வீனுக்கான உதாரணங்கள் நாம் அடுத்து பயிற்சியில் பார்ப்போம். இப்படி இணைத்து ஓத வேண்டும். இந்த இரண்டு இதுகாமுடைய எழுத்துக்கள் பொறுத்தவரையில் இங்கு அழுத்தக்கூடாது. யா, மீம், நூன், வாவ் அந்த எழுத்துக்கள் நாம் என்ன சொன்னோம்? அங்கு அழுத்தி ஓத வேண்டும், ஒன்னா செய்ய வேண்டும். ஆனால் இந்த ரா மற்றும் லாமுடைய இதுகாம் பொறுத்தவரையில் இங்கு அழுத்தக்கூடாது. மாறாக முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், முஹம்மதுர் அழுத்தக்கூடாது. முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். மில்லதுன், இங்கு மில் அழுத்த வேண்டிய சட்டம் கிடையாது. மில்லதுன் இதுகாம் மாத்திரம் செஞ்சு செய்தால் போதும், இணைத்து ஓதினால் மாத்திரம் இன்ஷா அல்லாஹ் போதுமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு அடுத்ததாக நாம் இன்ஷா அல்லாஹ் ஹுரூஃப் முகத்தஆத் என்றால் என்ன என்பதையும் இன்ஷா அல்லாஹ் இந்த வகுப்பில் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, குர்ஆனுடைய சில சூறாக்களின் ஆரம்பத்தில் சில எழுத்துக்கள் வரும். அந்த எழுத்துக்களை ஜபர், ஜேர், பேஷ், ஃபத்தா, கஸ்ரா, தம்மா கொடுத்து எப்படி ஆ, இ, உ, பா, பி, பு, தா, தி, து, ஜா, ஜி, ஜு என்று படிப்போமோ அப்படி படிக்காமல் அந்த எழுத்துக்களை தனித்தனியாக படித்தால் எப்படி உச்சரிப்போமோ அந்த விதத்தில் அதை சொல்ல வேண்டும். தனித்தனியாக என்று சொன்ன என்ன? ஆரம்பத்தில் படித்தோமே, அலிஃப், பா, தா, சா, ஜீம், ஹ, ஹ, தால், ஜால், ரா, ஜா, சீன், ஷீன் என்று ஆரம்பத்தில் எழுத்துக்களை ஆல்பபெட்ஸை படிக்கும் பொழுது எப்படி அதை படித்தோமோ அந்த விதத்தில் தான் இதை படிக்க வேண்டும். ஒரு வார்த்தையாக இணைத்தெல்லாம் என்ன செய்யக்கூடாது, ஹர்க்கத்தெல்லாம் கொடுத்து இணைத்து படிக்கக்கூடாது. அந்த விதத்தில் பாருங்கள், ஒரு சூறாவில் காஃப், காஃப் அத்தியாயத்தின் ஆரம்பத்திலே இப்படி வந்துள்ளது. இந்த காஃப்க்கு மேலே ஒரு மத்து, பெரிய மத்து. ஆகவே காஃப் அந்த எழுத்தை தனியாக படித்தால் எப்படி படிப்போம்? காஃப் சொல்லுவோமா இல்லையா? அதை தான் மத்து இருக்கும் காரணத்தினால் இழுத்து சொல்ல வேண்டும். காஃப் வல் குர்ஆனில் மஜீத். ஒரு சூறாவில் நூன் என்று வந்துள்ளது, சூரத்துல் கலம் ஆரம்பத்திலே நூன், அந்த எழுத்து என்னது? நூன். ஆகவே நூன் என்று தான் சொல்ல வேண்டும். மத்து இருக்கும் காரணத்தினால் அதை இழுத்து சொல்ல வேண்டும். நூன் வல் கலமி வமா யஸ்துரூன். அதே மாதிரி ஹாமீம் என்று வந்துள்ளது. இந்த எழுத்தை தனியாக சொன்னால் எப்படி சொல்வோம்? ஹ ஜீம் ஹ ஹ. ஆகவே ஹ என்கிற அந்த எழுத்தை இந்த கடா ஜபர் அலிஃப் சகீரா இருக்கும் காரணத்தினால் இரண்டு ஹர்க்கத் அளவுக்கு இழுத்து ஹ. அடுத்து இந்த எழுத்து மீம், மீமை மீம் என்று தான் சொல்ல வேண்டும், ஆனால் மத்து செய்து இழுத்து சொல்ல வேண்டும். ஹ மீம். அதே போல யாசீன், காஃப், ஹா யா ஐன் சாத். இப்படி ஹுரூஃப் முகத்தாத் உண்டு. நாம் இன்ஷா அல்லாஹ் பயிற்சியில் பார்க்கலாம். அதே போல இங்கு பாருங்கள், கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், அலிஃப் லாம் மீம் மூன்று எழுத்துக்கள். இதை முகத்தாத் என்று சொன்னோமே, முகத்தாத் என்று சொன்னால் பிரித்து பிரித்து ஓதுவது, தனித்தனியாக ஓதுவது. ஆகவேதான் இங்கு என்ன செய்யவில்லை, ஹம் என்றெல்லாம் சொல்லவில்லை, ஹம் ஹிம் ஹும் அப்படி சொல்லவில்லை, ஹா மீம் தனித்தனியாக. அதே மாதிரிதான் இதை அலம் அலம் இலம் உலும் உலிம் என்றெல்லாம் இணைக்கவில்லை. அந்த எழுத்துக்களை, மூன்று எழுத்துக்களை மூன்று எழுத்து சேர்த்து எழுதப்பட்டிருந்தாலும் சொல்லும் பொழுது தனித்தனியாக தான் சொல்வோம். ஆகவே அலிஃப் லாம் மீம் தனித்தனியாக சொல்வது ஹுரூஃப் முகத்தாத். ஆம், மத்து இருந்தால் இழுக்க வேண்டும். ஆகவே பாருங்கள், அலிஃப் லாம் மீம். இங்கு மீம் மேலே ஷத்தா இருக்கும் காரணத்தினால் இதுகாமில் நாம் என்ன சொன்னோம் சற்று முன்பு, ஷத்தா வந்தால் மீம் யா நூன் மீது அங்கு அழுத்த வேண்டும், குன்னா குன்னா செய்யும், அழுத்தி ஓத வேண்டும் என்று சொன்னோமா இல்லையா? அந்த அடிப்படையில் அந்த சட்டத்தை இங்கும் அமல்படுத்த வேண்டும். ஆகவே அலிஃப் லாம் மீம் ذَلِكَ الْكِتَابُ لَا رَيْبَ فِيهِ. இது ஹுரூஃப் முகத்தாத் எனப்படும். இன்ஷா அல்லாஹ் இதுதான் மற்றும் இந்த ஹுரூஃப் முகத்தாத்கான பயிற்சி இப்போது பார்க்கலாம்.
ஹம்சா ஃபத்ஹா யா ஷத்தா ஐ யா ضمة ஹம்சா சுக்கூன் யு ஐ யு தா அலிஃப் சகீரா தா ஐ யு தா மீம் ஃபத்ஹா யா ஷத்தா மை யா ஃபத்ஹா ஐன் சுக்கூன் யா my யா மீம் ஃபத்ஹா லாம் சுக்கூன் மல் my யஅமல்.
ميم كسرة يا شدة مي يا فتحة واو سكون يو مي يو ميم كسرتين من مي يوم ميم فتحة يا شدة مي يا فتحة يا من ي قاف ضمة واو سكون قو من يقو لام ضمة لو من يقول واو ضمة و جيم ضمة واو سكون جو وجو ها ضمتين يا شدة هوي وجوه يا فتحة واو سكون يو وجوه يو ميم فتحة ما وجوه يوم همزة كسرة إي وجوه يومئ ذال كسرتين ذن وجوه يومئذ همزة فتحة يا شدة أي يا فتحة يا أي شين فتحة ألف مد شاء أن يشاء همزة فتحة أ أن يشاء. واو உடைய இத்காம் ஹம்சா கஸ்ரா இ லாம் அலிஃப் சகீரா லா இலா ஹா ஃபத்ஹத்தைன் வாவ் ஷத்தா ஹௌ இலாஹௌ வாவ் ஃபத்ஹா அலிஃப் சுகுன் வா இலாஹௌ வா ஹா கஸ்ரா ஹி இலாஹௌ வாஹி தால் ஃபத்ஹத்தைன் தன் இலாஹௌ வாஹிதன் ரஹீமு வதூதுன் إن وهبت من ورائهم جنات وعيون من وعد. யா உடைய இத்காமிலும் சரி, வாவு உடைய இத்காமிலும் சரி, அந்த ஷத்தாவில் குன்னா செய்ய வேண்டும், அழுத்தி ஓத வேண்டும் என்று நாம் சொன்னோம். அதே போல மீமுடைய இத்காம், அடுத்து நூனுடைய இத்காம், இந்த நான்கு இத்காமிலும் குன்னா செய்ய வேண்டும், அழுத்தி ஓத வேண்டும். மீமுடைய இத்காம் பாருங்கள். ரா ஃபத்ஹா ரா சீன் ضمة واو سكون சூ ரசூ லாம் ضمتين ميم شدة لم رسول ميم كسرة مي رسول مي نون فتحة لام شدة نل رسول மினல் لام ألف صغيرة لا رسول من الله ها كسرة هي رسول من الله. ஹிஜ்ஜா இல்லாமல் சொல்கிறேன். صراطا مستقيما عمن خير من من مثله.
அடுத்து நூனுடைய இத்காம் எங்கும் ஒன்னா செய்ய வேண்டும், அழுத்த வேண்டும்.
ميم كسرة نون شدة من نون فتحة ن من با كسرة يا يا شدة بي من نبي يا كسرتين ين من نبي نورا نهدي من نعمة لمن نريد فمن نكث من ناصرين.
ஆகவே இந்த மூணு நான்கு இத்காமிலும் யாவுடைய இத்காம், வாவுடைய இத்காம், மீமுடைய இத்காம், நூனுடைய இத்காமில் அழுத்த வேண்டும், ஒன்னா செய்ய வேண்டும். அடுத்து ரா உடைய இத்காம் மற்றும் லாமுடைய இத்காம் இருக்கிறது. இந்த இரண்டு இத்காமில் இணைத்து ஓத வேண்டும், ஆனால் ஒன்னா செய்யக்கூடாது, அழுத்தக்கூடாது. முதல் உதாரணம்
முஹம்மதுர் ரசூலுல்லாஹி மீம் ضمة مو حا فتحة ميم شدة حم محم ميم فتحة ما محمد دال ضمتين را شدة در محمد را فتحة را محمد را سين ضمة واو سكون سو محمد رسول لام ضمة لام شدة لل محمد رسول لام ألف صغيرة لا محمد رسول الله ها كسرة هي محمد رسول الله من ربك من ربك رؤوف رحيم عيشة راضية.
ரஊஃபுன் ரஹீமுன் கிடையாது, மாறாக ரஊஃபுர் ரஹீமுன்.
عيشة
ராதியத்தின் அப்படி அல்ல, மாறாக
عيشة راضية.
இத்காம். அடுத்து லாம் உடைய உதாரணம்
ميم كسرة لام شدة مل لام فتحة لا مل دال ضمة نون سكون دن ملدن حا ضمه ملدنه كاف ضمة لام شدة كل لام ضمتين لام شدة لل كل لام فتحة لا كل لا ها وصغيره உல்டி பேஷ் ஹு குல்லுல்லஹு யகுல்லஹு ரிஸ்கல் லக்கும் உஃபில் லக்கும் மின் லபனின்.
அடுத்ததாக ஹுரூஃப் முகத்தாத்துடைய பயிற்சி.
அலிஃப் லாம் மீம் அலிஃப் லாம் மீம் صاد அலிஃப் லாம் ரா அலிஃப் லாம் மீம் ரா كاف ها يا عين صاد طه طاسيم ميم طاسيم ياسين صاد حاميم حاميم عين سين قاف قاف نون.
இல் குர்ஆன் குர்ஆனில் சில சூறாக்களுக்கு முன்பாக இடம்பெற்றுள்ள ஹுரூஃப் முகத்தாத்தை ஒருங்கிணைத்து குறிப்பிட்டுள்ளார்கள். இதை பலமுறை படித்து பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள், சப்தமாக படியுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு சட்டத்தோடு அடுத்த வகுப்பில் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.